கோயம்புத்தூர் மாவட்டம் வீரப்பனூர் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 8 வருஷமாக அந்த இடத்துல ஊழியம் செய்து வருகிறேன். இப்போ புது இடத்துக்கு நம்ம இத்தனை நாட்கள் 7 வருஷம் வாடகை இடத்துல நம்ம ஊழியம் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ சொந்த இடத்த வாங்கி அரசாங்க அனுமதியோடு அந்த சொந்த இடத்துல கட்டடம் கட்டி இப்போ அதுக்கு உண்டான ஜெபக்கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஜெபக்கூட்டம் நடத்துகிறதான இடையில வந்து காவல்துறையினர் வந்து அதை நிறுத்த சொல்லி சொன்னாங்க. அப்போ எதனால நிறுத்த சொல்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும்போது இந்த மாதிரி பல இஷ்யூ சட்ட பிரச்சனை ஆகும், என்ன சட்ட பிரச்சனை ஆகும்போது நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ காவல்துறை மூலியமாக இந்த இடத்துல சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடியதான இது வந்து பிச்சனூர் கிராமம், கோயம்புத்தூர் மாவட்டம் பிச்சனூர் கிராமத்தில்.
எந்த கிராமம் அது? கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் பிச்சனூர் கிராமத்தில் மதுக்கரை தாலுகாவில் சாமுவேல் போதகர் வந்து பல ஆண்டுகளாக திருச்சபை நடத்திட்டு வராரு. சொந்த பட்டா நிலத்தை நடத்தி வராரு. வருவாய்த்துறை அனுமதியும் கொடுத்துருக்குறாங்க. மக்கள் எந்த ஆட்சேபனையும் சொல்லியிருக்கிறாங்க. இதை நடுவில் வார வாரம் காக்காசாவடி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய சில காவலர்கள் எங்களை திருச்சபை நடத்தக்கூடாது, அனுமதி வாங்க சொல்லிட்டு எங்களை மிரட்டி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. ஆனால் சமீப நாட்கள் முன்னாடி சிறுபான்மை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய எந்த திருச்சபைக்கும் அனுமதி தேவை கிடையாது, நீங்கள் நடத்திக்கலாம்னு சொன்னார். ஆனாலும் அவருடைய பேச்சை இவங்க யாரும் கேட்கறது கிடையாது. நாங்கள் ஆணையர்கிட்ட கேட்கும்பொழுது அது யாராவது உங்களுக்கு தொல்லை கொடுத்தா உடனே நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு சபை மக்களாக ஊழியர்களாக இங்கே இன்றைக்கி வந்து நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நடக்கும் போதே காவல்துறை வந்துட்டாங்க. அதனால் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை முடித்து எங்களுக்கு பிரச்சனை இல்லாதபடி ஆராதிக்கும்படி தமிழக அரசிடம் வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களுடைய கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து போதகர்களும் இதே பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சொந்த நிலத்தில் கூட திருச்சபை நடத்தக்கூடாது சொல்லி எங்களை மிரட்டுறாங்க காவல்துறை. அதனால் ஆணையர்கள் தலையிட்டு நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக ஆராதிக்க எங்களை வழிவகுக்குமாறு நாங்கள் கிறிஸ்தவ இயக்கங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க கிளம்புறாங்க.
நம்பர் கொடுத்துட்டு போங்க. நான் ஒரு நாளைக்கு கூப்பிட்றேன். அந்த டைம் ரெடி பண்ணிக்கலாம்.
எதுக்கு இப்போ எத்தனை டைம் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்?
பணம் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
எடுக்க சொல்லியிருக்காங்க. யாரடி எடுக்க சொன்னா?
சரி, நான் எல்லாமே காப்பி எல்லாமே அட்டாச் பண்ணி கவரில் போட்டு நான் இன்ஸ்பெக்டர் சாருக்கு கொடுத்துட்றேன்.
சரி சரி,
அதில் உட்காந்து படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் யார் என்ன சொல்கிறாங்க அவங்களையும் வர சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் அதுதான் கேட்குறேங்க.
இல்லை ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல
இல்லை இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காப்பி எங்கேகிட்ட இருக்கும், இதுக்கு வந்து உண்டான பெர்மிஷனை விஓ எதுவுமே கொடுக்கல. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்கிறாங்கன்னா விஓவோ ஆர்ஐயோ தாசில்தாரோ இதுக்கு வந்து இந்த பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிற்கிறாங்க. அதுக்கு உண்டானதான்
எனக்கு ஒரு டவுட் இல்லை சார், அது அவங்க அப்படி சொல்லட்டும். ஆனா தெரிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லையே சார். அங்கேயே நீங்க ஸ்டாப் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பக்கத்துல வீடு இருக்கா? இல்ல உங்களுக்கு ஏதாவது என்ன இருக்கு? வாட்டர் என்ன இருக்கு? 100 மீட்டருக்குள்ள என்ன இருக்கு? நீங்க அதுல விஓ பாருங்க, 80 மீட்டர்ல இந்த குடோன் இருக்கு, 150 மீட்டர்ல இது இருக்கு தெரிவிச்சு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாரு. விஓ தாண்டி உங்க சர்வே வச்சு அதை நீங்க காவல்துறை நடவடிக்கை எனக்கு வருத்தமா இருக்கு. இப்போ அப்ஜெக்ஷன் தெரிவித்து அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்கறேன். என்ன என்ன சட்ட விதிமுறை இருக்கு? எதுவுமே இல்லை இல்லைங்க சார். இருந்துச்சுன்னா நீங்க அவங்களை கூப்பிட்டு நீங்க பேசலாம். இப்ப நான் சென்னையில வந்து இந்த கோயிலுக்கு அப்ஜெக்ஷன் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? டேய் நீ வெளியே போடா, வக்கீல் அதான் போடா வெளியே அனுப்பிச்சு விடுங்களேன். இப்போ அதே தான் சார் இதுவும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் தான் சரி சார். எப்படி அவங்களுக்கு ரைட்ஸ் நீங்க அந்த டிசிஷன் எடுத்து பாருங்க. நான் இல்ல அப்படியும் தாண்டி 100 மீட்டருக்குள்ள யாராவது இருந்தாங்கன்னா ஒரு இந்து கோயில் இருந்தா அங்க எந்த கோயிலுமே வேற கோயில் இருக்கக்கூடாது சட்டம் இருக்கு. இதுல அப்படி ஒரு எதுவுமே இல்லையே சார். சுத்தல் காடு சார், நீங்க பாத்தீங்க ஒண்ணுமே இல்லையே சார். அப்படி இருந்து எங்களை வந்து யாரோ ஒருத்தவங்களை கேட்டு எங்க டிசிஷன் அவங்க வச்சு முடிவு பண்ணணும்னு சொல்லதான் வருத்தமா இருக்கு எனக்கு.
நான் இன்ஸ்பெக்டர் சாருக்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்டேன். நான் படிச்சு பார்த்து நானே இப்போ எல்லாமே அதில் உட்காந்து பார்த்துட்டு அவரோட நான் என்ன ஏதுன்னு உங்கள் நம்பருக்கு அவர் ஓகேங்களா?
இப்படி நடிச்சு எடுக்கிறேன்.
சரி, நான் சாரை கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட சொல்கிறேன். சரி, thank you. நம்ம பேர் தண்டபாணி.
எல்லாம் முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம்.
அந்த கோயிலுக்கு
நம்ம இருக்கும்போது இவங்க வீடு எடுக்கும்போது இவங்க தான் தப்பு.
நாங்கள் வரல.
பிரபலம் உங்களுக்கு சொந்தமா?
அந்த காப்பியும் நான் உங்களுக்கு வந்து ஆர்டர் நான் அனுப்புறேன் சார். எல்லா ஆர்டரும் அனுப்புறேன்.
சரி
பாப்பா
சரிங்க, நான் இது என்னன்னு
வீட்டில் வந்து வச்சு ஜெபம் பண்ணிக்கலாம். சொந்த பட்டா லேண்ட்ல இருக்கிறவங்க
அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இத்தனை பேர் தான் இத்தனை பேரும் மென்ஷன் பண்ணி.
இந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் உட்காரேன்.
சிறுபான்மை என்ன ஆணை கொடுத்துருக்காங்கன்னா, உங்க ஜப வீட்டில் பட்டா நிலமா இருந்தா யாராவது தொந்தரவு கொடுத்தா உடனே கொடுங்க, நடவடிக்கை கொடுங்க, மீட்டிங் அதான் வீடியோ அந்த சாருக்கு அனுப்பிட்டேன்.
அவரு நம்பர் வந்து சரிங்க சரி. பாரு.
அது சம்மந்தமாக நான் சில்வானந்தன் காலையில் தெரிவிச்சு தான் வந்துருக்கிறேன்.
இல்லையே. விமலம்மா கூப்பிட்டு அவங்களுக்கு பேச சொல்லு, நடந்த உண்மையை சொல்லு.
அப்புறம் அதனுடைய மெம்பர் சுனராஜும் தெரிவிச்சிட்டேன். மறுபடியும் தகவல் கொடுத்தா நேரடியாக நீங்கள் வாங்க, நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாப்புல.
ஆஹா, அவங்கக்கிட்ட கொடு. இது வந்துட்டு கூப்பிட்றேன், வண்டியில் வந்துட்டு.
எங்கள் பட்டா நிலம், நாங்கள் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல. நாங்கள் கட்டும்போது அங்கே எந்த வீடும் கிடையாது. ஆர்ஐ அப்ரூவல் கொடுத்துருக்காரு, விஓ லெட்டர் கொடுத்துட்டாரு, பொதுமக்கள் என்ஓசி கொடுத்தாச்சு.
சார், விமலனை கூப்பிடு, கொடு அவங்ககிட்ட.
நான் பட்டா நிலம், வேற என்ன அனுமதி வேணும்னு சொல்லுங்கள்.
இல்லை, என்ன மாதிரி அனுமதி கொடுத்துருக்காங்க?
இந்த ஜெப வீடு நடத்துறதுக்கு ஆட்சேபனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆர்ஐ தாசில்தார், விஓ கொடுத்துட்டாரு,
அங்கே கொடு. அப்பா சரியா?
எல்லாம் கொடுத்தாச்சு. ரெண்டாவது ஆர்டர் இருக்கு.
அவர்கிட்ட கொடு.
ம்.
ஃபோன் எடுக்கல.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க.
யார் எடுக்கல? விமலா.
நாங்கள் வாழணுமா வேணாமா? ஒரே கேள்வி
அது வாழணும் வாழாத இதெல்லாம் ஒரு பேச்சா?
சார். யார் எங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறா? இல்லை இல்லை சார், இல்லை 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 சார், தமிழ்நாடு
ஏங்க இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து எல்லாரும் தான் கிறிஸ்தவ மக்கள் இருக்குன்னு தான்
அதுதான் இவர்கிட்ட
சார் சொல்கிறேன் சார், சார் தமிழ்நாடு முழுவதுமே இது நடக்குது.
சொல்லுவாங்க. இன்கேஸ் வந்து
நான் வந்து கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர்.
விமல் கூப்பிடுங்கண்ணா, இல்லை மெம்பர் கூப்பிடுங்க, கூப்பிடு.
அது பொள்ளாச்சியில் இருந்தேன். நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. முதலமைச்சர் ஐயா வந்து தேர்தல் அறிக்கையில்
சார் வணக்கம் சார், வணக்கம் சார். இது இந்த வந்துட்டாங்க சார், இந்த வந்துட்டாங்க சர்ச்சுக்கு. அதான் அதான் சர்ச்சுக்கு லாயரோட வந்துருக்காங்க. அதான் இங்கே தான் வந்துருக்காங்க.